இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். வருகின்ற ஞாயிறு ஆண்டின் பொதுக்காலத்தின் 16வது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இந்த நாளிலே மையக்கருத்தாக ஆண்டவர் இயேசுவின் காலடியில் அமர்ந்து ஜெபிப்பது, இறை வார்த்தையை கேட்பது, அவரோடு நடப்பது என்ற ஒரு சிந்தனையை மையப்படுத்தி இந்த நாளில் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மார்த்தாவையும் மரியாவையும் அவர் சகோதரரான லாசரையும் பார்ப்பதற்காக அவருடைய இல்லத்திற்கு வருகிறார். அப்படி அவர் இல்லத்திற்கு வருகின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பணிவிடை செய்வதற்கு மார்த்தா பரபரப்பாக இருந்தார். ஆனால் மரியா, லூக்கா நற்செய்தி அதிகாரம் 10 இறை வார்த்தை 39 பார்க்கிறோம். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார் என்று இறைவார்த்தை சொல்கிறது. இந்த இறைவார்த்தை மட்டுமல்ல, மார்த்தா ஆண்டவரை பார்த்து சொல்கிறார், என் சகோதரி என்னோடு வேலை பார்க்க அனுப்பி வைங்களே அப்படின்னு. அப்ப ஆண்டவர் சொல்றது தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார், அது அவரிடமிருந்து ஒருபோதும் எடுக்கப்படாது என்று சொல்றார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் ஆண்டவருடைய காலடியில் அமர்ந்திருப்பது எதை குறிக்கிறது? மூன்று காரியங்களை இந்த நாளில் சுட்டி காட்டலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக கடவுளுக்கு செவிமடுப்பது. ஆண்டவரை என்னோட பேசும், நீங்க பேசுங்க, நான் உங்க பாதத்தில் அமர்ந்திருக்கேன். நீங்க என்னோட பேசும்போதுதான் என் வாழ்க்கையில் அமைதியும் ஆறுதலும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கிறது. நீங்க என் கூட பேசுங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல யூத குருக்கள், அதாவது ராபி என சொல்லக்கூடிய யூத குருக்கள், அவர்களுடைய காலடியில் அமருவதற்கு பெண்கள் தகுதியற்றவர்கள். பெண்கள் ஒருபோதும் அமரக்கூடாது. இறை போதனை கேட்பதற்கோ இறை வார்த்தை கேட்பதற்கோ போதகர்களுடைய, அதாவது யூத குருக்களுடைய காலடியில் பெண்கள் அமர முடியாது. ஆனால் ஆண்டவர் இயேசுடைய காலத்தில் அப்படி இல்லை. புதிய ஏற்பாட்டு காலம் மாறிவிட்டது. ஆண்டவர் இயேசுனுடைய பாதத்தில் அமர்ந்து, காலடியில் அமர்ந்து இறை வார்த்தை கேட்பதற்கு மரியா தாகத்தோடு இருந்தார், ஆர்வத்தோடு இருந்தார், வாஞ்சையோடு இருந்தார். இந்த வாஞ்சையும் ஆர்வமும் தாகமும் தான் அவரை நல் வாழ்வுக்கு அழைத்து செல்ல போகிறது. எதற்காக இறை வார்த்தைக்கு நான் செவி கொடுக்க வேண்டும்? இந்த இறை வார்த்தையை கேட்பவர்களாக மட்டும் இருந்து விடக்கூடாது. விதைப்பவர் உவமையில் ஆண்டவர் அருமையா சொல்வார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 8 இறை வார்த்தை 15 இவ்வாறு சொல்கிறார், நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ சீரிய நல்வுள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகிறவர்களை குறிக்கும். அப்படி அப்ப இறை வார்த்தையை கேட்பது நல்ல நிலத்தில், முச்செடியில் விழுந்த நிலம் அல்ல, பாதையில் விழுந்த நிலம் அல்ல, அல்லது பாறையில் விழுந்த அப்படிப்பட்ட விதைகளாக அல்ல. இறை வார்த்தை நல்ல நிலத்தில் விழ வேண்டும். அதுக்கு தாகம், ஆர்வம், விருப்பம், வாஞ்சை இருக்க வேண்டும். அதைத்தான் மரியா செய்தார். இறை வார்த்தையை கேட்பதில் ஒரு ஆர்வத்தை காட்டினார். அது மிகப்பெரிய பலனை மரியாவின் வாழ்விலே கொடுக்கும் என்பதுதான் நமது வாழ்விலும் கூட. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு, ஆண்டவரே என்னோட பேசுங்கப்பா, நீங்க பேசுங்க, நான் செவி கொடுக்கிறேன். ஆண்டவரே என்னோடு பேசும், இதோ நடியான், என்று சாமுவேலை போல நம்மால் சொல்ல முடியும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க எப்பொழுது தயாராக இருக்கிறோமோ வாழ்வின் மாற்றத்திற்கு தயாராக இருக்கிறோம் என்பது உண்மை. உலக காரியங்களுக்கு செவி கொடுக்கிறோம், ஆனால் இறை வார்த்தைக்கும் இறைவனுக்கும் செவி கொடுக்க தயாராக இருக்கிறோமா? முதலாவது சிந்தனையாக பார்க்கலாம். இரண்டாவது சிந்தனையாக, அறிவு தெளிவு பெறுவதற்காக ஆண்டவருடைய காலடியில் இருக்க வேண்டும். இறை வார்த்தையை கேட்டுவிட்டோம் அப்படின்னா அறிவு தெளிவு நமக்கு கிடைக்கும், அதான் உண்மை. அப்ப மரியாவுடைய வாழ்விலும் பார்க்கிறோம், மரியா அறிவு தெளிவு பெற்றவராக பார்க்க முடிகிறது. எப்பொழுது இறை வார்த்தையை கேட்கிறாரோ, லூக்கா நற்செய்தி அதிகாரம் 7 இறை வார்த்தை 38 பார்க்கிறோம். இயேசுவுக்கு பின்னால் கால் மாட்டில் வந்து யாரு? மரியாள். அவர் அழுது கொண்டே நின்றார். அவருடைய காலடிகளை தம் கண்ணீரால் நனைத்து தம் கூந்தலால் துடைத்து தொடர்ந்து முத்தமிட்டு அக்காலடிகளை நறுமண தைலம் பூசினார் என்று சொன்னார். அப்ப மரியாள் அறிவு தெளிவு பெறுவது அப்படின்னா தன் பாவங்கள், பலவீனங்கள், பேய் ஓட்டப்பட்டவராக இருக்கிறார். அப்ப பாவங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றிலும் கடந்து ஆண்டவருக்கு பாதத்துல வந்து, ஆண்டவரே உங்க பாதத்துல நான் இருக்கிறேன், இன்னைக்கு நான் அறிவு தெளிவோட உங்க பாதத்துல நிற்கிறேன், என்னுடைய பலவீனங்களுக்கு என்னுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் வெளியில கொண்டு வந்துடுறேன், இதோ உங்களுடைய கண்ணீரால் உங்கள் பாதத்தை நான் துடைக்கிறேன் அப்படின்னா மனமாற்றத்தின் அறிகுறி. ஆண்டவரே நான் கண்ணீர் வடிக்கிறேன், என் கண்ணீர் வடித்து உங்கள் பாதத்தில் அமர்ந்து நான் ஜெபிப்பது என்பது, அதுவும் நறுமண தைலத்தை ஆண்டவர் காலடியில் ஊற்றி அவருடைய பாதத்தை கழுவுவது என்பது தன் பாவத்தின் பரிகார பலியாக செலுத்தும். பாவத்தை உணர்வது என்பது அறிவு தெளிவு பெறுவது என்பதற்கு அறிகுறி. அப்ப அறிவு தெளிவு எப்போது பெறுகிறோமோ தாழ்ச்சி வருகிறது. ஆண்டவர் பாதத்தில் அடிபணிவதற்கு தாழ்ச்சி வருகிறது. இயேசுதான் எல்லாம், அவர்தான் எல்லா மகிமையும் புகழும் ஆட்சியும் என்று நினைப்பதற்கு தோன்றுகிறது. அப்ப பாவத்தில் இருந்து மிகப்பெரிய மனமாற்றத்திற்கு இட்டுச் செல்வதுதான் அறிவு தெளிவு என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப ஆண்டவர் இயேசுடைய பாதத்தில் அமர்வது என்பது நாம் அறிவு தெளிவு பெறுவதற்காக, இறைவார்த்தையை கேட்பது நிமித்தமாக அறிவு தெளிவு பெற்றவராக இருக்க முடியும். பேய் பிடித்தவரை பார்க்கிறோம். பேய் பிடித்தவர் ஒருவர் நெடுநாளை ஆடை அணிவதே இல்லை. அவர் வீட்டுல தங்காம கல்லறையில தான் தங்கியிருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் இல்லாம சங்கிலியாலும் விலங்காலும் கட்டி வைத்திருந்தாலும் அவர் இதெல்லாம் உடைத்து கொண்டு தெரித்து உடைத்து தெரித்து வெளிவருவார். அவ்வளவு சக்தி அவருக்குள்ள அந்த பேய் இருந்துச்சு. ஏன்னா அந்த பேயினுடைய பேர் லேகியோன். பல பேய்கள் அவருக்குள்ளாக இருந்தது. அப்ப ஆண்டவர் இயேசுட்ட ஓடி வந்து கத்துச்சு, ஆண்டவரே எங்களை அந்த பன்றி கூட்டத்துக்குள்ள அனுப்பிச்சு விட்டுருங்க, நாங்க போயிடுறோம். ஆண்டவர் அதை செய்தார். பன்றி கூட்டத்துக்குள்ளாக அனுப்பிவிட்டார். செங்குத்து பாறையாக விழுந்து செத்து போனது அத்துணை பன்றிகளும். அப்ப பன்றி மேய்த்து கொண்டிருந்தவர் ஓடுறாரு உரிமையாளர்கிட்ட சொல்றதுக்கு, ஐயா இப்படி நடந்து போச்சு, அந்த பேய் பிடிச்சவனை காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொன்னோன்ன ஊர் மக்கள் எல்லோரும் ஓடி வர்றாங்க. அதான் வாசிக்கிறோம் லூக்கா நற்செய்தி அதிகாரம் 8 இறை வார்த்தை 35 வாசிக்கிறோம். நடந்தது என்ன என்று பார்க்க மக்கள் இயேசுவிடம் வந்தனர். பேய்கள் நீங்கப்பட்டவர் ஆடை அணிந்து அறிவு தெளிவுடன் இயேசுவின் காலடியில் அமர்ந்திருப்பதை கண்டு அஞ்சினார்கள்.
பாருங்களேன். அப்ப ஒரு பாவ வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒருவன், பேய் பிடித்த ஒரு மனிதன், வாழ்வில் துன்பங்களோடும் துயரங்களோடும் வாழ்ந்து கொண்டிருந்தவன், ஆடை அணியவன், கல்லறையில் வாழ்ந்தவன், சங்கிலியை உடைத்து கொண்டு வந்தவன், ஆணவத்தில் வாழ்ந்தவன். ஆனால் எப்பொழுது ஆண்டவர் இயேசுவால் தொடப்பட்டானோ அறிவு தெளிவு பெறுகிறான். ஆண்டவருடைய பாதத்தில் அவர் ஆடை அணிகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவருடைய பாதத்தில் அமர்வதே அறிவு தெளிவு பெற்ற அடிப்படைதான். அறிவு தெளிவு நம்ம பெறல அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் யார் என்பதை அறிந்து கொள்ளவே இல்லை என்றால் அவருடைய பாதத்தில் நாம் எப்படி அமர முடியாது? கண்டிப்பா முடியாது. இப்ப மரியாளும் சரி, இந்த பேய் பிடித்த அந்த மனிதரும் சரி, அறிவு தெளிவு பெற்றவராக ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்தார் என்று வாசி. அறிவு தெளிவு பெறுவது ஆண்டவருடைய பாதத்தில் அமர்வது. ஆண்டவருடைய பாதத்தில் அமருகின்ற பிள்ளைகள் அறிவு தெளிந்தவர்களாக மாறுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பாவ வாழ்க்கையில் வாழ முயற்சி. பாவத்திலிருந்து எப்போது ஒரு மனிதன் விடுதலை பெற வேண்டும் என்று நல்லது எது கெட்டது என்று தேர்ந்து தெளிகின்ற சக்தி பிறக்கிறதோ, மனநிலை இருக்கிறதோ, அறிவு இருக்கிறதோ, அவன் ஆண்டவர் பாதத்தில் இருக்கிறான் என்பதுதான் உண்மை. ஆண்டவர் பாதத்தில் நாம் இல்லை என்றால், ஆண்டவர் பாதத்தில் நான் அமரவில்லை என்றால் என் பாவத்தை நான் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன் என்பதுதான் உண்மை. மூன்றாவதாக பார்க்கலாம். மார்த்தாவை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார், அவரிடமிருந்து அது எடுக்கப்படாது. டேக்கிங் சைடு, யாரு பக்கம் நம்ம நிக்கிறோம்? மரியா ஆண்டவர் பக்கம் இருக்கிறாங்க, அவர் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். இன்னைக்கு நாம யாரு பக்கம் இருக்கிறோம்? இயேசுவின் பக்கம் இருக்கிறோமா, இல்ல பரபரப்பான இந்த உலகத்துக்கு மத்தியில இருக்கிறோம்? இயேசுவின் பின்னால் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாம் ஆண்டவருக்கு பின்னால் இருக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு பின்னால் இருக்கிறோம், ஆண்டவருடைய போதனைக்கு பின்னால் இருக்கிறோம். இல்லை என்றால் நாம மார்த்தாவை போல பரபரப்பான இந்த உலகின் போக்கிலே வாழ்ந்து கொண்டிருப்போம் என்பதுதான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நல்ல பங்கு அப்படின்னா அந்த பெட்டர் பார்ட் ஆங்கிலத்தில் சொல்வார்கள். பெட்டர் பார்ட் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தை கிரீக் வேர்டுல இந்த பார்ட் அப்படின்ற அந்த வார்த்தை கிரீக்ல போர்ஷன் அப்படின்றாங்க. You are my portion Lord, I have promised to obey your words. இதைத்தான் திருப்பாடல் அருமையாக சொல்கிறது. திருப்பாடல் 119:57 ஆண்டவரே நீரே எனக்குரிய பங்கு, நீர்தாயே எனக்குரிய பங்கு, நான் உங்க பக்கத்துலதான் இருப்பேன், எனக்குரிய பங்கு. ஒரு சொத்து இருக்கு அப்படின்னா அந்த பிரிக்கும் போது இந்த பங்கு எனக்கு வேணும் அப்படின்னா ஆண்டவர் தான் எனக்கு சொத்து அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை. அப்ப ஆண்டவர் பக்கம் இருப்பது, இந்த உலகம் பக்கமா ஆண்டவர் பக்கமா? எதன் பக்கம் நான் இருக்க ஆசை? ஆண்டவரே நீரே என் பங்கு, எனக்குரிய பங்கு, உம் சொற்களை கடைபிடிப்பதாக நான் வாக்களித்திருக்கிறேன். You are my portion Lord, I have promised to obey your words. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவே என் வாழ்வின் மையம் என்று வாழ்கிற வாழ்க்கையில் தான் நிறைவும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கிறது என்பதை இந்த நாளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுதான் எனக்கு சொத்து.
இயேசுதான் எனக்கு உடைமை, அவர் பக்கம் நான் நிற்கிறேன் அப்படின்னு மரியா எப்பொழுது நின்றாலோ அவள் வாழ்வில் மாற்றம் கண்டிப்பாக. நமது வாழ்க்கையில கூட இயேசு பக்கம் நின்று நான் என்னத்தை சாதிக்க போறேன், நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் வாழ்றேன், நான் எதுக்கு இப்படி நிக்கணும், நான் எதுக்கு ஆண்டவரை ஆண்டவரை தேடி தெரியணும் அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி கேட்பதும் உண்டு. ரோமியர் திருமடல் அதிகாரம் 9 இறை வார்த்தை 16 இவ்வாறு சொல்கிறது, மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இரக்கம் காட்டவில்லை என்றால் நமது வாழ்வில் எதுவும் சாதிக்க முடியாது. ஆண்டவர் பக்கம் நான் ஏன் இருக்கக்கூடாது? அவருடைய இரக்கம் வேணுமே. நான் உழைக்கலாம், விரும்பலாம், அது செய்யலாம், இது செய்யலாம், எல்லாம் ஆடலாம். ஆனால் கடவுளுடைய இரக்கம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நாம் எதுவும் செய்ய முடியாது. அப்ப கடவுளை சார்ந்து இருக்கின்ற அந்த பண்பு நமக்குள்ளாக வேண்டும். அதான் ஆண்டவர் பாதத்தில் அமர்வது. ஆண்டவர் பாதத்துல ஒரு மணி நேரம், ஒரு 10 நிமிஷம் அட்லீஸ்ட், ஒரு கால் மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஜெபிப்பதும் துதிப்பதும், ஆண்டவரை நீங்க பேசுங்க, என்னோட பேசுங்க, நான் உங்க கூட இருக்கணும், இந்த நாளை வழி நடத்துங்க, என்ன ஆசீர்வாதமா வழி நடத்துங்க, உங்க கூட நான் வரணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு பேர் தாகத்தோடு, விருப்பத்தோடு, வாஞ்சியோடு இந்த மரியாவை போல் இருக்க ஆசைப்படுவோம். ஆண்டவருடைய காலடியில் அமர்ந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தால் நாமும் வாஞ்சியோடு இருப்போம். இறை வார்த்தையை கேட்போம். இறை வார்த்தையை கேட்பது நிமித்தமாக அறிவு தெளிவு பெறுவோம். அறிவு தெளிவு பெற்ற பிள்ளைகள் எதை தேர்ந்து கொள்வது? உலகமா, கிறிஸ்துவா? கிறிஸ்துவை தேர்ந்து கொள்வோம். நல்ல பங்கை தேர்ந்து கொள்வோம். ஆண்டவர் தான் என் உரிமை சொத்து என அவரை தேர்ந்து கொள்வோம். அப்பொழுது நம் வாழ்வு சிறக்கும், நாமும் வளம் பெறுவோம் என்பதுதான் நன்றி. இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இதனால் ஜெபிப்போம். ஆண்டவரே, நான் உம்மை பெற்றுக்கொள்வேன், நீரே எனது பங்கு, நீரே எனது உரிமை சொத்து, நீர்தான் என் வாழ்வின் வழிகாட்டி, நீர்தான் எல்லாம், நீர் எனக்கு கற்பியும், நான் உன் பாதம் அமர எனக்கு கட்டளையிடும் என்று ஜெபிப்போம், அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.